ஆதிக் வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ஷார்ட் பீரியட்லேயே எடுத்து கொடுத்துட்டார். அதாவது நிறையா நேரம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம்னு இழுக்காம குறுகிய காலகட்டத்தில் ஒரு நல்ல தயாரிப்பை பண்ணி கொடுக்கும்போது அந்த தயாரிப்பாளருக்கு எப்போவுமே அந்த இயக்குனரை ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் வெற்றி படமாக கொடுத்ததுக்கு கொடுத்த போது அந்த இயக்குனரை அவங்க மிஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அஜித் ஆதிக் காம்பினேஷனில் மறுபடியும் ஒரு படத்தில் வந்து அஜித் சார் அடுத்த படத்தை போ எடுக்கிறதுக்கு பெரிய பெரிய நிறுவனங்கள் பெரிய பெரிய போட்டியோடு இருக்காங்க. இது எல்லாமே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த எல்லா நிறுவனமுமே அடுத்த படமும் ஆதிக்கே இயக்குனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்தில் இருக்காங்க. டேரக்டர்ஸ் அவர் பிடிச்சி போச்சுன்னா அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருக்கிறது அஜித்தை வந்து வெற்றி படமாகவும் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் அஜித் ஹீரோவையும் கம்ஃபர்ட்டாக வச்சுப்பாங்க. அந்த ஒரு ஃபீல் வந்து வந்துடுச்சுன்னா அஜித் சார் வந்து தொடர்ந்து இப்போ இயக்குநர்கள் கொடுத்துட்டே இருப்பார். அந்த வரிசையில் ஆதிக்கு வந்து இந்த இமீடியட் அடுத்த பக்கம் இன்னைக்கு தேதியில் இந்த கலெக்ஷன் வந்து பம்பராக இருக்கு. அதாவது வந்து ஒரு ஷோ கூட ட்ராப் ஆகலை, அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அதே கிரிப்பிங் இருந்துக்கிட்டே இருக்கு. இதுவே தொடர்ந்து அதாவது வந்து திங்கட்கிழமை வரைக்கும் அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு வரைக்கும் இருந்துச்சுனாலே பெரிய கலெக்ஷன் பண்ணும். அது இல்லாமல்
அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே இருக்காரு? அடுத்ததாக வந்து யாருக்கு படம் பண்ண போறார் சார்?
அடுத்து இவ்வளோ பெரிய மாஸ் ஹிட்டு கொடுத்ததுக்கப்புறம் அஜித் சாரை வச்சு யார் படம் பண்ண போகிறாங்கிறதுலே ஒரு பெரிய போட்டி இருக்குது. இப்போ நீங்கள் இப்போ முதல்ல மெயினாக எப்படி பார்த்தீங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இந்த படம் எடுத்தாங்கல்ல குட் பேட் அக்லி, அதில் வந்து அவங்களுக்கு டேபிள் ப்ராஃபிட், அதாவது வந்து இப்போ இனிமே வியாபாரம் பண்ணுறதுக்கு எந்த ஏரியாவுமே அவங்கக்கிட்ட இல்லை. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சேட்டலைட்லேருந்து ஓவர்சீஸ்லேருந்து டிஜிட்டல்லேருந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா தியேட்ரிக்கல் எல்லா ஏரியாவும் கொடுத்துட்டாங்க. ஒரு ஏரியா கூட கொடுக்க இல்லை அவங்க கையில். எல்லாமே வந்து பெரிய விலைக்கு கொடுத்துருக்காங்க. பெரிய வியாபாரமாய் பெரிய லாபம் கிடைச்சிச்சு அவங்கள பொறுத்த வரைக்கும். அவங்க ரொம்ப ஹாப்பி. அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா எப்படியாவது மறுபடியும் அஜித் சாரை கன்வின்ஸ் பண்ணி ஆதிக்கோடே ஒரு படம் நம்ம சேர்ந்து பண்ணணும் அப்படி அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா ஆதிக் வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ஷார்ட் பீரியட்லேயே எடுத்து கொடுத்துட்டார். அதாவது நிறையா நேரம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம்னு இழுக்காம குறுகிய காலகட்டத்தில் ஒரு நல்ல தயாரிப்பை பண்ணி கொடுக்கும்போது அந்த தயாரிப்பாளருக்கு எப்போவுமே அந்த இயக்குனரை ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் வெற்றி படமாக கொடுத்ததுக்கு கொடுத்த போது அந்த இயக்குனரை அவங்க மிஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அஜித் ஆதிக் காம்பினேஷனில் மறுபடியும் ஒரு படம் எடுக்கணும்னு மைத்ரி மூவிக்கே மறுபடியும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பல பெரிய படங்களை வந்து தயாரித்து கொண்டு இருக்காங்க. இட்லி கடையிலேருந்து பல படங்களை தயாரிப்பு பண்ணுற டான் பிக்சர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணணும், அஜித்தை வச்சு எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த படத்துக்கும் ஆதிக்கே இயக்குனர் ஆக்கணும் அப்படின்னு அவங்களும் நினைக்கிறாங்க. இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் இருக்கார்ல, டிஸ்ட்ரிபியூஷன் வாங்கினாரு, அவருக்கு இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய லாபம் கிடைக்குங்கிறது இப்போ ரெண்டு நாள் ரிலீஸ் ஆகி மூணாவது நாள்லேயே தெரிஞ்சு போச்சு. அதனால் அவரே ஒரு ப்ரொடியூசராக மாறி அஜித் சாரை வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டில் இருக்கார். அவரும் ஆதித்து ஆதிக்க தான் வந்து டைரக்டராக செலக்ட் பண்ணுறாரு. ஸோ மொத்தத்தில் வந்து அஜித் சார் அடுத்த படத்தை போ எடுக்கிறதுக்கு பெரிய பெரிய நிறுவனங்கள் பெரிய பெரிய போட்டியோடு இருக்காங்க. இது எல்லாமே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த எல்லா நிறுவனமுமே அடுத்த படமும் ஆதிக்கே இயக்குனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்தில் இருக்காங்க.
இப்போ தனுஷ் சாருடைய படமும் தனுஷ் சார் கதை சொல்ல போறாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஆதிக் சார் இவங்க ரெண்டு பேருமே லிஸ்ட்ல இருக்காங்க அப்படின்றாங்க.
உங்களுக்கு தெரிஞ்சு தனுஷை ஓகே பண்ணுவாரா இல்லை ஆதிக்க ஓகே பண்ணுவாரா சார் அவர்?
இல்லை இல்லை இன்னைக்கு இந்த கரண்ட் வெற்றின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெற்றி வந்து ஆ அஜித் சார் வந்து அது ஆதிக்க தான் ஓகே பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதுக்கு இன்னொரு பேஸான ஒரு காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு இயக்குனரை பிடிச்சிருச்சுன்னா அவங்களோட ரெண்டு மூணு படம் ட்ராவல் பண்ணுறது. அதாவது நம்ம உதாரணத்துக்கு வந்து நம்ம திரு சிறுத்தை சிவாவை சொல்லலாம், ஹெச் வினோத்தை சொல்லலாம், இப்படி பல இயக்குநர்களோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுவார் அஜித் சார். அது அவர் கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவார். சில டேரக்டர்ஸ் அவர் பிடிச்சி போச்சுன்னா அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருக்கிறது அஜித்தை வந்து வெற்றி படமாகவும் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் அஜித் ஹீரோவையும் கம்ஃபர்ட்டாக வச்சுப்பாங்க. அந்த ஒரு ஃபீல் வந்து வந்துடுச்சுன்னா அஜித் சார் வந்து தொடர்ந்து இப்போ இயக்குநர்கள் கொடுத்துட்டே இருப்பார். அந்த வரிசையில் ஆதிக்கு வந்து இந்த இமீடியட் அடுத்த படம் கொடுக்கறதுக்கான நூறு சதவீதம் வாய்ப்பு ஆதிக்கு தான் இருக்கு.
இப்போ இந்த படத்துடைய கதையை சொல்கிறதுக்கே தயங்கி போனார் அஜித் சார் கிட்ட அப்படின்னாங்க. படத்தை வந்து அஜித் சார் கிட்ட காட்டினப்போ அஜித் சார் என்ன ஃபீல் பண்ணார் அவர்?
இல்லை இல்லை படத்தை அஜித் சார் பார்த்துட்டு படம் ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக வந்திருக்கு அப்படிங்கிற அது வந்து அவர் வந்து ஓப்பனாகவே வந்து ஆதிக்கிட்ட சொல்லிட்டாரு. ஆதிக்கிட்ட சொன்ன ஒன்று என்னென்னா, செஞ்சிட்டடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார், அவ்வளோதான்.
ஸோ இப்போ அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஒய்ஃபு பசங்க எல்லாருமே போயிட்டு ரோஹிணி தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு வந்தாங்க. ஸோ அவங்களும் வந்து அஜித் சார் கிட்ட ஃபீட்பேக் கொடுத்துருப்பாங்களா சார்? அது இல்லாமல் இப்போ ஆடியன்ஸ் எல்லாருமே இதே மாதிரி படம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. இதில் அஜித் சார் கிட்ட போய் சேரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை இப்போ வந்து ஒய்ஃபு குழந்தைங்கள்லாம் நேரடியாகவே அஜித் சார்கிட்ட போய் சொல்ல தானே செய்வாங்க. ஷாலினி அவங்க குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு தேட்டரில் வந்து படம் பார்த்தாங்க, ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ. அது அவங்களுடைய அவங்க உற்சாகமாக இருந்தாங்க. அதாவது அந்த படத்தை ஏற்கனவே தேட்டரில் பார்த்துட்டாங்க, ப்ரீவியூவில் பார்த்துட்டாங்க. இருந்தாலும் இவ்வளோ மாசான ஒரு படத்தில் வந்து நம்ம கணவர் அஜித் நடிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த படம் எப்படி ஆடியன்ஸ் லைக் பண்ணுறாங்க அப்படின்னு தேட்டரில் வந்து தேட்டர் என்ஜாய்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த தேட்டரில் வந்து என்ஜாய் பண்ணணும்னு ஷாலினி பசங்கள்லாம் வந்து பார்த்தாங்க. அவங்களாம் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. இந்த ஃபீட்பேக்கை நிச்சயமாக வந்து அஜித் சாருக்கு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்க மனைவி இல்லையா, அவங்க சொல்லாமல் எப்படி இருப்பாங்க? குழந்தைங்க அவங்க போய் கண்டிப்பாக அப்பா சூப்பராக இருக்குது, பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க, அடரா இப்படி பண்ணியிருக்கீங்களே, வச்சு செஞ்சிட்டீங்க அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் நிச்சயமாக சொல்லியிருப்பாங்க. சொல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் இல்லாமல் ஒரு படம் பெரிய வெற்றி படமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த படத்தினுடைய வெற்றி ஆட்டோமேட்டிக்காக ஹீரோவுக்கு வந்து சொல்ல தான் செய்வாங்க. சார் சூப்பராக இருக்குது உங்கள் படம், பிரமாதமாக போயிட்டுருக்கு சார். சரி ஒன்றும் இல்லை சார், காமனாக ரோட்டில் இருக்கவனே பார்த்து ஒரு ஆடியன்ஸே பார்த்து அஜித் சார் படம் குட் பேட் அக்லி நல்லா இருக்காமே அப்படின்னு சொல்லும்போது அஜித் சாருக்கு அதை சொல்லாமல் இருப்பாங்களா? நிச்சயமாக சொல்லுவாங்க. ஏன் பாருங்கள், நம்ம ரஜினி சார் நேற்றுக்கு ஏர்போர்ட்லேருந்து வரும்போது கூட வெளியில் ஆடியன்ஸ் கேட்குறாங்க, சார் குட் பேட் அக்லி எப்படி சார் அப்படின்னு கேட்கும்போது ரஜினி சார் சொல்கிறாரு, God bless you all the best அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஏன்னா அவருக்குமே இந்த நியூஸ் பாஸ் ஆயிருக்கும். இப்போ இண்டஸ்ட்ரியில் ஒரு படம் பெரிய படமாச்சு, இண்டஸ்ட்ரியில் ஒரு படம் பெரிய வெற்றி படமாச்சுன்னா அந்த வெற்றி இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாருக்குமே தெரிய வரும். அது வந்து யாராலையும் மறைக்க முடியாது. அதனால் அஜித் சாரும் இதில் வந்து ரொம்ப ஹாப்பி.
இப்போ அஜித் சார் அடுத்தடுத்து இதே மாதிரி படம் கொடுப்பாரா, இல்லை வந்து திரும்ப ஒரு பழைய பாணிக்கு போயிடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இந்த மாதிரி மாஸ் கலக்க கலெக்ஷனான படம் கொடுப்பாரு. ஆனால் இதே மாதிரி ம- வெறும் அஜித் சாரை மட்டுமே போர்ட்ரேட் பண்ணுற படங்கள், அதாவது வந்து எல்லாமே அஜித் தான், படம் ஃபுல்லாக அஜித் தான் அப்படிங்கிற படத்தில் வந்து தொடர்ந்து நடிப்பாராங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா அப்படி தொடர்ந்து படங்கள் எடுத்துகிட்டு வந்தால் அது சரியாக வராது. இந்த படம் பெரிய ஹிட் ஆகி போச்சு, அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. ஆனால் தொடர்ந்து அப்படி நடிக்க மாட்டார். நிச்சயம் அடுத்த ஒரு படம் வந்து நல்ல ஒரு கதையம்சம் உள்ள படம், அந்த படத்தில் ஒரு மாசான விஷயங்கள், அதாவது வந்து அஜித் ஒரு க ஒரு மாஸ் அஜி ஹீரோ அஜித், அவருக்கு என்ன தேவையோ ஒரு ஆக்ஷன் ஃபைட்டு எல்லாமே நம்ம சொன்ன மாதிரி அத்தனையும் இருக்கிற ஒரு பேக்கேஜான படத்தில் நிச்சயமாக நடிப்பார்.
இந்த படத்தில் வந்து இன்டர்வல் பிளாக்ல வந்து விஜயோட வசனத்தை பேசிட்டாரு. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய சம்பவம் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் கமல் சாரோடைய சாங்ல நடிச்சிட்டாரு. இப்படி வந்து படம் ஃபுல்லாகவே சம்பவமாக வச்சிருக்காங்களே, இது எந்த இயக்குனரும் பண்ணலையே சார்.
அதை தான் சொல்கிறேனே, ஆதிக்க பொறுத்த வரைக்கும் அவர் என்னன்னா ஒரு ஃபேன் பாய், அவர் ஒரு டேரக்டரே கிடையாது இந்த படத்துக்கு, அப்படிதான் நம்ம சொல்லலாம். ஃபேன் பாயாக இருந்து என்னென்ன பண்ண முடியுமோ, என்னென்ன அதிரி புதிரியாக அஜித்தை வந்து காட்ட முடியுமோ ஆடியன்ஸ்க்கு. நான் சொன்னேன்ல முதலே, முதல் சீன்ல இருந்து, அதாவது கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தேன்னு ஆரம்பிச்சாங்க எந்த படத்தில், விடாமுயற்சியில். ஆனால் அதுக்கப்புறம் அடுத்தடுத்து படம் ஓட ஓட சைலண்ட் ஆயிட்டாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தேன். இதில் கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தேன்னு ஆரம்பிச்சவங்க கடைசி வரைக்கும் விசில் அடித்து கிளாப் பண்ணி சிரித்து தலைவா சூப்பர் தலை அப்படின்னு என்ஜாய்மெண்ட் மூமெண்ட்டாக படத்தை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு படம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட சூப்பர் சூப்பர் தலை சூப்பர் எங்கள் தலை சூப்பர் கடவுளே அஜித்தேன்னு மறுபடியும் கத்திட்டு போனாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தில் வந்து அஜித்துக்கான எல்லா விஷயங்களும் இருந்துச்சு.
இப்போ அவருக்கு ரசிகர் மன்றமே கிடையாது. ஆனால் எங்கே பார்த்தாலும் பெரிய பெரிய கட் அவுட் வைக்கிறாங்களே. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஃபேன்ஸ் வந்து தன்னையோட காசு எடுத்து அவருக்கு செலவு பண்ணுற அளவுக்கு அஜித் சார் மேலே என்ன சார் அப்படி ஒரு ஈர்ப்பு?
இல்லை இல்லை, அஜித் சார் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து அது ஒரு வெறித்தனமான ஒரு ஈர்ப்பு. அது என்ன அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அப்படி ஒரு ஈர்ப்பு சிலருக்கு சிலரை பிடிச்சிருச்சுன்னா அந்த ஏன் பிடிச்சிருங்கிறதுக்கு நம்ம காரணமே சொல்ல முடியாது. அப்படி வந்து அஜித் சார்ட்ட இருக்கிற என்னமோ வந்து அவருடைய ஆடியன்ஸ் அவருடைய ரசிகர்களை ஈர்க்குது. அதில் அவங்க வந்து அஜித் சாரை கொண்டாடுறாங்க.
இப்போ அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்க்கான ஃபேன்ஸ் படத்தை கொடுத்துட்டாரு. அவர் கொடுத்துட்டு இப்போ அவரும் ஹாப்பியாக இருக்காரு, எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தமிழ் சினிமாவில் இருக்கிற எல்லா இதுக்கு முன்னாடி என்னென்ன படம்லாம் வந்து அதிகமாக கலெக்ஷன் பண்ணுச்சுன்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் பீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இன்னும் ஆறு நாளில் பாருங்கன்னு சொல்கிறாங்களே, உண்மைதானா?
இல்லை இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு தேதியில் இந்த கலெக்ஷன் வந்து பம்பராக இருக்கு. அதாவது வந்து ஒரு ஷோ கூட ட்ராப் ஆகலை, அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அதே கிரிப்பிங் இருந்துக்கிட்டே இருக்கு. இதுவே தொடர்ந்து அதாவது வந்து திங்கட்கிழமை வரைக்கும், அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு வரைக்கும் இருந்துச்சுனாலே பெரிய கலெக்ஷன் பண்ணும். அது இல்லாமல் அது வந்து அந்த வைப் வந்து அடுத்த வாரமும் கண்டினியூ ஆச்சுன்னா மிகப்பெரிய கலெக்ஷன் பண்ணும், மிகப்பெரிய பேசப்படுற பேசக்கூடிய படமாக இருக்கும். அது நம்ம வந்து வர வாரத்தில் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இன்னொன்று சொல்கிறாங்க, இந்த படத்தில் வந்து வில்லனா நடிச்சிருக்கிறாரு.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஃபுல் வில்லனாக நடிச்சதே கிடையாது. ஆனால் அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து வரும் வில்லன் கூட நம்ம சொல்லலாம். ஒரு ரெண்டு மூணு படம் தான் பண்ணியிருக்காரு அர்ஜுன் தாஸ். ஆனால் அவர் இவரை ரெஃபர் பண்ணி இவரை ஃபுல் ஃபுல் வில்லனாக கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தானே சார் அருண் விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ இப்போ இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அர்ஜுன் தாஸ் வந்து பயங்கர பேசப்படுற அளவில் ஆயிட்டார்ல சார்.
இல்லை இல்லை அஜித் சாரை பொ அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து ஒருத்தர் பிடிச்சிருச்சு அப்படின்னா அவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த அன்பை காட்டுவார், அவங்க மேலே அந்த அக்கறையை எடுத்துப்பார். இது எப்படி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன படம் விடாமுயற்சியில் ஆரோ வந்து ஒரு போர்ஷனில் பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பார். அந்த ஆரோ வந்து அஜித் அடிக்கிற சீன்ஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பெரிய ஹீரோவும் ஒத்துக்கவே மாட்டாங்க, ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆனால் அஜித் வந்து பெருந்தன்மையாக ஆரோ அடிக்கட்டும் பண்ணட்டும், ஆரோ முன்னுக்கு வரட்டும் அப்படின்னு விட்டு கொடுத்தார் பல இடங்கள்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே அர்ஜுன் தாஸை பொறுத்த வரைக்கும் அஜித்துக்கு வந்து அந்த ஸ்பேஸ்னு ஒன்று பார்த்தீங்க, ஹீரோவுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அந்த ஸ்பேஸை நீங்கள் கொடுங்க, என்ன வேணாலும் அவர் பண்ணட்டும், நான் பண்ணுறேன், ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு அந்த ஸ்பேஸை கொடுத்து, ஏன் நம்ம கிளைமாக்ஸ் காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அர்ஜுன் தாஸ் வந்து அஜித் அடிக்கிற மாதிரியும் அவர்கிட்ட அஜித் அடிக்க அடி வாங்குற மாதிரியும் சீன்ஸ் எல்லாம் கூட படத்தில் இருக்குது. இதெல்லாம் காரணம் என்னென்னா அவர் வந்து அந்த ஸ்பேஸை வந்து அர்ஜுன் தாஸ் கொடுத்தது தான். அதனால் அர்ஜுன் தாஸ் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல சூப்பராக பண்ணியிருக்காரு. அதாவது வந்து ஒரு மாதிரி, அதாவது வந்து ஒரு டெரர் வில்லன் மாதிரி இல்லாமல், ஒரு காமெடி வில்லன் மாதிரி இல்லாமல் வேற ஏதோ ஒரு பேட்டர்னில் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு. அந்த வில்லன் கேரக்டர் கூட இந்த படத்தில் பெருசாக பேசப்படுது. இதெல்லாமே இந்த படத்துக்கு ப்ளஸ்ஸு. அர்ஜுன் அஜித் அஜித் சார் இப்படி ஒரு இப்படி வந்து கொடுக்குறாரு ஒருத்தருக்கு அப்படின்னா அது அவருடைய பெருந்தன்மை.
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருந்த அருண் விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அஜித் ஃபேன்ஸோடைய ஆதரவு கொடுத்துருந்தார்ல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர்லேருந்து போகும்போது அழுதுகிட்டே போயிருப்பார், அவராலே தாங்க முடியாத அளவுக்கு. ஸோ அஜித் சார் பல பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறாருல சார் தன்னோட படங்கள்ல.
இல்லை இல்லை நான் தான் சொன்னேன்ல, அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இயல்பான மனிதர், ரொம்ப வந்து சினிமாத்தனம் தெரியாத மனிதர், திரையில மட்டும் நடிச்சுட்டு வெளியில நடிக்க தெரியாத மனிதர், ரொம்ப வெள்ளந்தியான மனிதர். அதாவது வந்து யாருக்காவது உதவி செய்யணும்னு மனசில் நினச்சிட்டாருன்னா இமீடியட்டாக கூப்பிட்டு அந்த உதவி செஞ்சிருவார். அவர் மனசில் தோன்றதை அவர் செய்யக்கூடிய ஒரு இயல்பான ஒரு இயல்பான மனிதர். இது இல்லாமல் வந்து அஜித் சார்ட்ட ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் என்னென்னா எதையும் தைரியமாக எக்ஸ்பிரஸ் பண்ணிடுவார். அந்த மனசில் படுதா டக்குன்னு சொல்லிடுவார், பயப்பட மாட்டார். இவங்க அப்படி பேசுவாங்களே, அவங்க அப்படி பேசுவாங்களே, அதுக்கெல்லாம் யோசிக்கவே யோசிக்க மாட்டார். டக்கு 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 டக்குன்னு பட்டு பட்டு பட்டுன்னு எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். அதனால் அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் யாரையும் வளர்த்து விடுறதுக்கு எந்த காலத்துலையும் அவர் தயங்கினதே இல்லை. அருண் விஜய்க்கு என்னை அறிந்தால் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு பெரிய வெளிச்சமே கிடைச்சிது. அது மாதிரி இந்த படத்தில் வந்து அர்ஜுன் தாஸ்க்கு பெரிய வெளிச்சம் கிடைக்கும். இன்னி இனி வரும் படங்களில் பல படங்களில் அர்ஜுன் தாஸ் வந்து ஒரு சோலோ வில்லனா ட்ராவல் பண்ணி அவருடைய வாழ்க்கை பெரிய அளவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இயக்குனராக மாற்றி விட்டாருன்னு சொல்லலாம். நம்ம மார்க் ஆண்டனி ஒரு ஹிட்டு கொடுத்தாரு. இப்போ ஆதிக்க வந்து எல்லா இடத்துலையும் பேசுகிற அளவுக்கு வந்து பெரிய ஆளாக ஆக்கிட்டாருன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட டாப் ஃபைவ் டேரக்டரில் வந்துருவாரா சார் ஆதிக்கு?
<laughs> நிச்சயமாக டாப் ஃபைவ் டேரக்டில் வந்துட்டார். அதாவது வந்து இது வந்து கமர்ஷியல் படம் சார். அஜித் படம் வந்து ஒரு பெரிய ஹீரோவோட படம். அந்த படம் வந்து பெரிய லெவலில் ஹிட் ஆயிருச்சு. பெரிய லெவலில் கலெக்ட் பண்ணதுனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த டாப் ஃபைவ் ரே ரேஞ்சில் அவர் வந்துட்டாருன்னு தான் அர்த்தம். இன்னும் அடுத்தடுத்த படங்கள் இன்னும் இன்னும் உயரத்துக்கு போகிறதுக்கான வந்து திறமைகள் வந்து ஆதிக்கிட்ட இருக்குது. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, அதாவது வந்து ஒரு ஒரு ஹீரோவை எப்படி பயன்படுத்தணும்னு அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதை அவர் செஞ்சிருக்காரு. ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டாக இருந்து ஒரு அஜித் படத்தை அஜித் ரசிகர்களுக்கான படமாக மட்டும் எடுத்து கொடுத்தாலே போதும் அப்படின்னு எடுத்து கொடுத்துருக்காரு. அது வெற்றி அடைஞ்சிருச்சு. இந்த இடத்துல ஒரு ப ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். அது என்னன்னா, அதாவது என்னுடைய கருத்து வந்து இதை விட அழுத்தமாக அஜித்துக்கு வேற ஒரு கதை சொல்லியிருக்கலாங்கிற எண்ணங்கள் இருந்துச்சு. ஆனால் இவர் ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்லேயே சக்ஸஸ் பண்ணி காமிச்சிட்டார்.
இப்போ பல பெரிய பெரிய இயக்குனர்கள் கூட இந்த படத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த மாதிரி அஜித் சார் ஒத்துக்கிட்டாரு இவருக்குன்ற மாதிரி ஒரு பேச்சு ஒன்று போயிட்டு இருக்கு. ரெண்டாவது பரவாயில்ல என்னென்னமோ பண்ணி படத்தை வந்து ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த மனுஷன் பண்ணிட்டானே அப்படிங்கிற மாதிரி பெரிய இயக்குனர்களே பேசுகிறாங்க கோடம்பாக்கத்தில் அப்படின்ற ஒரு டாக்கும் போயிட்டு இருக்குல்ல சார்.
இல்லை சார், நான் தான் சொன்னேன்ல, ஒரு படம் வெற்றி அடைஞ்சால் கோடம்பாக்கம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகளவில் இருக்கிற தமிழர்கள் பேசுவாங்க. அஜித் மாதிரி ஒரு ஹீரோ வச்சு பெரிய வெற்றி படத்தை கொடுத்துருக்காரு ஆதிக்கு. அப்படி இருக்கும்போது அவரை கொண்டாடத்தான் செய்வாங்க.
வெளிநாடுகள் எப்படி சார் இருக்கு ரெஸ்பான்ஸ்?
எல்லா பக்கமும் சூப்பர், எல்லா பக்கமும் super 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 response. ஆல்மோ ஆல், அதாவது வந்து ஆல் டுகெதர் அந்த குட் பேட் அக்லியோட ரெஸ்பான்ஸ் என்ன அப்படின்னா, அஜித்துக்கான படம், அஜித் ஃபேன்ஸுக்கான படம். அதை வந்து அஜித் ஃபேன்ஸ் வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து ரசிகர்களிடம் சரியாக போய் சேர்ந்துருச்சு. இந்த வைப் இருக்குது பார்த்தீங்களா, இது காமன் ஆடியன்ஸ்டையும் போய் ரீச் ஆயிருச்சு. இப்போ வந்து எல்லாருமே இந்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க மொத்தமாக. அதாவது வந்து அஜித் ஃபேன்ஸ் இல்லாமல் மற்ற காமன் ஆடியன்ஸும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படம், அஜித் கேரியரில் ஒரு மைல்கல்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காமன் ஆடியன்ஸ் கூட இப்போ அஜித் ஃபேனாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க படம் பார்த்துன்னு அப்படின்னு சில பேர் வந்து ட்விட்டரில் வந்து போட ஆரம்பித்தாங்க. இப்போ நிறைய வயசானவர் ஒருத்தர் கூட போனார், நான் ரெண்டாவது தடவை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வயசானவர் அவரும் பார்த்துட்டு போகிறாரு. ஸோ எல்லார்கிட்டையும் போய் சேர்ந்துருக்குல்ல சார் இந்த படம்?
எல்லாத்துட்டையும் சேர்ந்துருக்கு, எல்லாரும் நல்லா ரசிக்கிறாங்க.
ஓகே சார், நிறைய அப்டேட் கொடுத்துருந்தீங்க. இன்னும் ஆல் ஓவராக எவ்வளோ இந்த படம் வந்து கலெக்ஷன் பண்ண போகுது, அடுத்தது அஜித் சார் கன்ஃபார்மாக யாருக்கு பண்ண போகிறாருங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் மறக்காமல் அப்டேட் கொடுங்க சார். நன்றி.
நன்றி.
ஆ.